Captain sir இருந்திருந்தா இன்னைக்கு தலைவர் இல்ல, இப்ப தெய்வமா இருக்காரு.
அவரை வந்து நேர்ல பார்க்க முடியல. அவர் இருக்கிற இடத்தையாவது இறந்த பிறகாவது வந்து கால் மிதிச்சுட்டு போவோமே, அந்த ஒரு இதுதான்.
எனக்கு வாழ்க்கை தந்தவர்னு சொன்னவரே sarathkumar கேப்டன் வாழ்க்கை தந்தவர் யார் சொன்னது? யார் சொன்னா? sarathkumar சொல்லியிருக்காருங்க.
கேப்டன் சாரை மாரி அவரை எதிர்பார்க்கிறோம். அவரோட ஃபேஸ் அந்த அவரோட ஃபேஸும் ரெண்டும் ஒன்னா இருக்கு.
அவங்க அப்பா சாதிக்காததை கண்டிப்பா இவர் சாதிக்கணும்.
ஏங்க radhika என்னங்க radhika அவங்க ஒரு என்ன அவங்கள்ட்ட நமக்கு நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? நம்ம கேப்டன் புகழ அவங்களுக்கு வருமாங்க?
அவங்க அப்பாவுடைய திறமை, அவங்க எல்லாருமே நான் மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காருல்ல, அதனால அவர் அவர் வரலாம்.
மக்களுக்கு தெரியும், மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டா நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும்னு தெரியுமோ அது கண்டிப்பா போடுவாங்க.
அவரோட வாரிசு அதனாலேயே நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம radhika அவங்களும் வந்து புதுசுதான். சோ இவருக்கு நிறைய சான்ஸ்.
யாருமே முன் அனுபவத்தோட வந்து நிக்கிறது இல்ல. எல்லாருமே அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. வந்து ஒரு நாலு வாட்டி ஜெயிப்பாங்க, நாலாவது வாட்டி தோப்பாங்க, அடுத்த வாட்டி தான் எல்லாருமே ஜெயிச்சு முன்னேறி வருவாங்க.
radhika யாருங்க நமக்கு? ராதிகானால நமக்கு நாட்டுக்கு என்ன நடத்திருக்கு? radhika என்ன என்ன ராதிகாவுக்கு என்ன தெரியும்? அரசியலை பத்தி என்ன தெரியும்? ஏன் இளைய கேப்டன் அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு.
மக்களுக்கு தெரியும் யார் வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு தெரியும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
கேப்டன் சார் வந்து இருக்கும் போது அவரோட இது யாருக்கும் தெரியல, ஏன் எங்களுக்கே தெரியல. நாங்களும் சென்னையில தான் இருக்கோம். பட் ஆனா இப்போ யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே அவர் செஞ்ச இதெல்லாம் இப்போ கேள்விப்படும் போதுதான் அவரோட இது எங்களுக்கே தெரிய வந்தது. அவரை வந்து நேர்ல பார்க்க முடியல. அவர் இருக்கிற இடத்தையாவது இறந்த பிறகாவது வந்து கால் மிதிச்சுட்டு போவோமே, அந்த ஒரு இதுதான். அதுக்காக தான் நாங்களும் வந்தோம். இப்போ அவரோட வாரிசு அதனாலேயே நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம radhika அவங்களும் வந்து புதுசுதான். சோ இவருக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
எதை வச்சு நீங்க
ஏன்னா அவங்க அம்மா ஆஹ் இவர் சார் இல்லைன்னா கூட மேடம் இருக்காங்கல்ல கூட, அதனால அடுத்த வாரிசு இது கண்டிப்பா ஜெயிச்சு மேல வருவாங்க.
இப்போ கேப்டன் மகன் மேல மக்கள் நீங்க சொன்ன மாதிரி மக்கள் நிறைய நம்பிக்கை.
அனுதாப ஓட்டுலாம் இல்ல சார், வாரிசு இதுல இப்ப நம்ம கரண்ட் சிஎம்ஏ எடுத்துக்கிட்டா அவங்க அப்பா சிஎம்மா இருந்ததுனாலதான் இப்போ அவரும் நல்லா அந்த அரசியல்ல ஊர்னதுனால அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரிதான்
virudhunagarல என் இளைய கேப்டன் ஜெயிப்பாரு, கண்டிப்பா ஜெயிப்பாரு.
எதை
நாங்க அஞ்சு தொகுதி கேட்டு வாங்கியிருக்கோம். அந்த அஞ்சு தொகுதி நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம்.
குறிப்பா வந்து தமிழ்நாட்டு அளவுல பார்த்தீங்கன்னா
virudhunagarல கேப்டன் பையன் ஜெயிப்பாரு.
அதிகமான இது எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா கேப்டன் மகன் முதல் முறையா அரசியல் வர ஆரம்பிச்சு அந்த காலத்துல கேப்டன் கூட இருந்து இப்போ வந்து நடிகை ராதிகாவும் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து மாற்றுக் கட்சியா இருந்தாலும்
ஏங்க radhika என்னங்க radhika அவங்க ஒரு என்ன அவங்கள்ட்ட நமக்கு நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? நம்ம கேப்டன் புகழ அவங்களுக்கு வருமாங்க? என்ன செய்வாங்க அவங்க? செய்வாங்களா? sarathkumar சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன செஞ்சிருக்காரு? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? இன்னைக்கு எங்க போய் சேர்ந்திருக்காரு?
எங்க போய் சேர்ந்திருக்காரு? ஆனா என் தலைவன் அப்படி இல்லை. உள்ளவருக்கு சோறு போட்டு இன்னைக்கு வளர்த்து இன்னைக்கு கோடான கோடி பேர் என் தலைவருக்கு வந்துட்டு போயிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க என் தலைவருக்கு. இன்னைக்கும் கூட்டம் குறையல. என்றதை சிவம் இல்லாததுக்கும் சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்காரு. radhika யாருங்க நமக்கு? ராதிகானால நமக்கு நாட்டுக்கு என்ன நடத்திருக்கு? radhika என்ன என்ன ராதிகாவுக்கு என்ன தெரியும்? அரசியலை பத்தி என்ன தெரியும்? என் இளைய கேப்டன் அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. சரியா? நீ தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவர் நம்பிதான் இருக்கு. பிரமலதா எங்க அண்ணியார் நம்பியும் அவர் நம்பிதான் இருக்கு. radhika நம்பி என்ன இருக்கு? இந்த நாடு இருக்குமா? இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நீ இருப்பியா?
ஏன்னா அந்த தொகுதியில வந்து ராதிகாவுக்கு நிறைய உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உறவினர்கள் ஏன் ஏன் நம்ம கேப்டனுக்கு இல்லைங்களா? நம்ம தமிழ்நாடே கேப்டனுக்கு தாங்க இருக்கு.
பிரபாகரன் அவர்களுக்கு போதிய அனுபவம் இல்லைன்னு சொல்றாங்க radhika.
உனக்கு என்னங்க அனுபவம் இருக்கு? நீயும் தமிழ் நடிகை தானே. ஆனா ஏன் பிரபாகர் அப்படி நடிச்சு வரலையே? என்னோட கேப்டனோட அப்படி சொந்தத்துல அப்படியே வளர்ந்து வந்தவர் அவரு. ஓ மாதிரி நடிச்சு வந்து ஏமாத்தி ஒரு மக்களை ஏமாத்தல அவரு.
கேப்டன் சார் இருந்திருந்தா இன்னைக்கு தலைவர் இல்ல, இப்ப தெய்வமா இருக்காரு. அவரோட அன்னதானம் எப்பயுமே இந்த இடத்துல நடந்துகிட்டே இருக்கணும், அதுதான் நாங்க ஆசைப்படுறோம். இருந்திருந்தா மக்களுக்கு நிறைய சேவை பண்ணியிருப்பாரு. இப்போ அவரோட பையன் virudhunagarல வந்து நிக்கிறாரு. அவர் ஜெயிச்சு மக்களுக்கு சேவை செய்யணும். சமாதியா பாக்குறோம், கோயிலா பாக்குறோம்ல இல்ல, கேப்டன் சார் எங்களுக்கு பிடிக்கும், அதனால வந்திருக்கோம். அவர் அன்னைக்கு வர முடியல, ரொம்ப ரஷ்ஷா இருந்தது, அதனால இன்னைக்கு வந்து பாக்குறோம்.
கேப்டன் மகன் வந்து தேர்தல் நிற்கிறான்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆஹ் அவர் virudhunagar தொகுதியில் நிற்கிறார், தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
அந்த தொகுதியில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் virudhunagarல இல்ல, ஆனா கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
மகன் அடிப்படையில் நான் நம்பிக்கை இருக்கு சொல்றேன்.
இல்ல, நிறைய கேப்டன் சார் நான் பண்ண இருக்கிற வரைக்கும் யாருக்குமே இவ்வளவு தெரியாது. அவர் இவ்வளவு பண்ணியிருக்காரு, மக்களுக்கு இவ்வளவு தொண்டு பண்ணியிருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ அவர் இறந்த உடனே தான் எல்லாருமே ஒன்னொன்னா கேப்டன் சார் சொல்லி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தவங்க அழுகுறாங்க. இந்த ஊர்ல இருந்து பஸ் வச்சு வராங்க, அந்த ஊர்ல இருந்து பஸ் வச்சு வராங்க. யாருக்குமே அவர் இருக்கும் போது ஒண்ணுமே தெரியாது. இப்போ அவரை பத்தி நிறைய யூடியூப், நிறைய டிவி சேனல்ஸ்ல எல்லாம் அதை அவரை பத்தி பேசுறதுனால கண்டிப்பா அவர் ஜெயிப்பாருன்னு எனக்கு தெரியும். ஜெயிக்கணும்.
நம்ம கேப்டனுக்கு இருக்கிற இது எங்கேயாவது இருக்குமாங்க? radhika யாருங்க? ராதிகானால நமக்கு இந்த இந்த நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு ஒருத்தனுக்கு ஏதாவது செஞ்சிருக்கேன், உதவி செஞ்சிருக்கேன், sarathkumar செஞ்சிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, யாரையா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. sarathkumar இதைத்தான் செஞ்சிருக்காரு, radhika கொண்டாந்து நிறுத்திருக்காரு. எங்க நிறுத்திருக்காரு? எங்க நிறுத்திருக்காரு? உயிர் நண்பன் நிக்கிற தொகுதியில போய் நிறுத்திருக்காரு. தப்பா தப்பு இல்லையா? நட்புக்கு இது துரோகமா இல்லையா? நட்புக்கு துரோகமா இல்லையா இது? அப்புறம் எதுக்குங்க அந்த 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 குரூப்பை பத்தி பேசி நம்ம என்னங்க என்ன சாதிக்க போறோம்?
விஜயகாந்துக்கு இன்னைக்கு நம்ம கேப்டனுக்கு நீ பண்ற துரோகம் தானே. அங்க போய் நிக்கலாமா? நீ virudhunagarல நீ நிக்கலாமா? உனக்கு என் கேப்டனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? virudhunagarல நின்று நீ என்ன சம்பா என்ன ஓட்டு வாங்கிருவே நீ? இளைய கேப்டன் வந்துருவாரு, vijayaprabhakaran கண்டிப்பா ஜெயிப்பாரு.
விஜயகாந்த் தாத்தா வந்து ரொம்ப நல்லவர். ரொம்ப நம்ம சினிமாலேயே நல்ல பேர் வாங்கினவர். அவருக்காக நாங்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறோம்.
எதனால உங்களுக்கு விஜயகாந்த் தாத்தா பிடிக்கும்?
ஏன்னா அவர் நடிச்ச படங்கள்ல நல்லா நடிச்சிருப்பாரு. எல்லாருக்குமே நல்ல ஒரு சீனை நல்லா கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாரு. அவர் ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணமா இங்க வந்திருக்கீங்க?
இத்தனை நாள் வரல, இன்னைக்காச்சும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
எப்படி இருந்துச்சு இங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மனசு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கவலையா இருந்தது.
ஏதாவது வேண்டிக்கிட்டீங்களா நீங்க?
ஆமா, அவர் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்.
என்னோட மனைவி வந்து எப்படின்னு தெரியாதுங்க. ஆனா இன்னைக்கு கேப்டன் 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 தான் இன்னைக்கு என் மனைவி. சரியா? உனக்கு அப்படி யார் இருக்கா சொல்லு? sarathkumarக்கு யார் இருக்கா அப்படி?
நாங்க இத்தனை நாள் நாங்க அப்பயே வரணும்னு நினைச்சோம். ஆனா எங்களால வர முடியல. ஸோ இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
வந்து பார்த்த உடனே உங்களுக்கு மனசுல எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டமா இருந்தது சார்.
கேப்டன் உங்களுக்கு எதனால பிடிக்கும்?
இல்ல, அவரோட ஆக்டிங் எனக்கு பிடிக்கும். அவர் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு நினைப்பாரு. சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாரு. ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
அவர் இறந்து நூறு நாள் ஆகுது. இன்னைக்கு நீங்க வந்து பார்க்கும்போது உங்க க- நீங்க பேசும்போது உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் ஆட்டோமேட்டிக்கா வருது. அதுக்கு என்ன காரணம்?
அதை எப்படி சொல்லணும்னு எங் எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு. கேப்டன் சாருக்கு இருக்கிற அந்த ஆதரவு வந்து கண்டிப்பா அவங்க சன்னுக்கு இருக்கும்.
யாருமே முன் அனுபவத்தோட வந்து நிக்கிறது இல்ல. எல்லாருமே அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. வந்து ஒரு நாலு வாட்டி ஜெயிப்பாங்க, நாலாவது வாட்டி தோப்பாங்க, அடுத்த வாட்டி தான் எல்லாருமே ஜெயிச்சு முன்னேறி வருவாங்க. இப்ப ரெண்டு பேருமே அவங்களுமே புதுசுதான், இவருமே புதுசுதான். யார் வின் பண்றாங்களோ அதாவது அவங்கவங்களோட கட்சியோட பொறுப்பு, அவங்களோட தன்னம்பிக்கை, will power. நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. ஜெயிச்சா நல்லா இருக்கும். கேப்டன் சாரை மாரி அவரை எதிர்பார்க்கிறோம். அவரோட ஃபேஸ் அந்த அவரோட ஃபேஸும் ரெண்டும் ஒன்னா இருக்கு.
கேப்டன் இருந்தா எந்த அளவுக்கு உதவி செய்வாரோ, எந்த அளவுக்கு வந்து தைரியமான துணிச்சலான பேச்சு மக்கள் செய்வார், நன்மைகளை எந்த அளவுக்கு பண்றாரோ அதே அளவுக்கு அவருடைய மகன் பண்ணுவார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
எதை சொல்றீங்க?
சாரோட கேரக்டர் அந்த எல்லாமே பசங்களுக்கு வரும்ல, அது மாதிரி அவங்கள அவங்க இடத்துல இருந்து கண்டிப்பா அவங்க சன்னும் பண்ணுவாங்க.
கேப்டன் நமக்கு தெரிஞ்ச படங்களை பார்த்துருக்கோம், நிறைய உதவி நீங்க பார்த்துருக்கோம். பட் இவருக்கு இவர் நம்ம இப்பதான் அனைவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அறிமுகமாகிறாரு, முதல் தேர்தல் சந்திக்கிறாரு. அப்படிங்கும்போது அவருக்கு மக்கள் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க போடுவாங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சாருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்க சன்னுக்கும் கொடுப்பாங்கன்னு நம்புறோம். நாங்க நம்புறோம்.
எனக்கு வாழ்க்கை தந்தவர்னு சொன்னவரே sarathkumar கேப்டன் வாழ்க்கை தந்தவர் யார் சொன்னது? யார் சொன்னா? sarathkumar சொல்லியிருக்காருங்க. இதே மன்சூர் அலிகான் இன்னைக்கு நான் மதிக்கிறேங்க. என் கேப்டன் இறந்தப்ப காலடியிலே இருந்தாரு மன்சூர் அலிகான். இருந்தாரா இல்லையா?
நீ இருந்தியா? நட்புக்கு இலக்கணம் காட்டுனியா? வந்தியா? உனக்கு ஏன் என் தலைவனோட பையனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குங்கிற. மன்சூர் அலிகான பேசலாங்க. ஏன்னா காலடியில கடந்தாரு என் தலைவர், காலடியில கடந்தாரு. உண்மையா பொய்யா? நட்புக்கு இலக்கணம் யாருங்க? யாருங்க? மன்சூர் அலிகான். உனக்கு அதுக்கு தகுதியே இல்லை. எங்க vijayaprabhakaran பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதிங்கிறது இல்லை, சரியா? ஆனா இந்த டைம் virudhunagarல கண்டிப்பா ஜெயிப்பாரு.
virudhunagar தொகுதி பார்த்தீங்கன்னா காமராஜரே தோற்ற தோற்கடிச்ச தொகுதி அது.
ஆமாங்க. ஏன் உளுந்தூர்பேட்டையில என் தலைவனும் தோக்கடிச்சாங்க. இதே உளுந்தூர்பேட்டையில மக்கள் நல கூட்டணியில நின்று என் தலைவன் தோக்கடிச்சாங்க. மக்கள் எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. வாழ்ந்தான் வாழ்ந்தான் விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான். இன்னைக்கு சரித்திரம் இருக்கு. sarathkumar இறந்தா ஒரு ஓட்டு உழுகும், அனுதாப ஓட்டு உனக்கு உழுகுமா? என் தலைவனுக்கு உழுகும். sarathkumar இறந்தா உழுகுமா? என் கேப்டனுக்கு உழுகுங்க, உனக்கு உழுகுமா? வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் vijayaprabhakaran ஜெயிக்கிறார் virudhunagarல. அஞ்சு தொகுதி கேட்டிருக்கோம், அதுல கொடுத்துருக்காங்க.
அவருடைய திறமை, அவருடைய நல்லது எல்லாமே அவருக்கு இருக்கும்ல. அதனால வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இவங்களும் வரலாம், இவங்களுக்கு திறமை இருக்குது. ஆனா அவங்க அப்பாவுடைய திறமை, அவங்க எல்லாருமே நான் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காருல்ல. அதனால அவ அவரு வரலாம்.
இல்ல, virudhunagarல அவர் கேட்டது வந்து அது அனுதாப ஓட்டு கேட்கிறாரா இல்ல அவருக்கான ஒரு கடமையாக கேட்கிறாரா?
இல்ல, அனுதா ஓட்டெல்லாம் இல்ல, அவர் கடமை தான் அது.
அவங்க அப்பா சாதிக்காததை கண்டிப்பா இவர் சாதிக்கணும்.
அனுதாப ஓட்டுன்னா அப்படின்னா விஜயகாந்த் சாருக்கே போட்டிருப்பாங்களே.
இவருக்கு இவர்.
அதெல்லாம் கிடையாது. யார் யார் வந்தா ஜெயிப்பாங்கன்னு மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டா நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும்னு தெரியுமோ அது கண்டிப்பா போடுவாங்க. மக்களுக்கு தெரியும் யார் வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு தெரியும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நடிகை நடிகைலாம் அப்புறம் கேப்டனோட மகன்லாம் இவங்க வந்தா நம்மளுக்கு ஜெயிப்பு உண்டு, நம்மளுக்கு எதனா ஒரு சலுகை உண்டுன்னு மக்களுக்கு தெரியும். கண்டிப்பா அவர் தான் வின் பண்ணுவாரு.